எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலர்களை வைத்து செய்யக்கூடிய வசிய முறையை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். பூக்களை வச்சு செய்யக்கூடிய வசிய முறை. ஆண்கள், பெண்கள், தெய்வங்கள் என்று யாவரையும் வசீகரணம் செய்யக்கூடிய மலராக இது இருக்கிறது. இந்த மலரை பயன்படுத்தி செய்யக்கூடிய வசியங்கள் என்னென்ன, எப்படியெல்லாம் செய்யலாம் என்பதை இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. அதாவது அட்டகர்மங்களிலே முதல் பாடம் வசியம்தான். வசியத்துல தன விஷயம், மிருக விஷயம், ஜன விஷயம், ராஜ விஷயம் அப்படின்னுட்டு நிறைய வசிய வகைகள் இருக்குது. இது எல்லாத்துக்குமே எந்திரம், மந்திரம், மூலிகைகள், சில வஸ்துக்களும் பயன்படுகிறது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப இந்த கோமதி சக்கரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு வஸ்து. வஸ்துனா இயற்கையா கொடுக்க கிடைக்கிற ஒரு பொருள். அந்த பொருளுக்கு இயற்கையான சக்தி அதற்கு இருக்கும், வசிய சக்தி. அதை நம்ம கூட வச்சுக்கும் போது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். கையில ரத்தன கற்கள் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுதான் உண்மை. ஸோ அந்த மாதிரி சில மலர்களுக்கு இயற்கையாகவே தன்னுள் வசிய சக்தியை கொண்டு உருவாகி இருக்கும். அப்படிப்பட்ட மலர்கள் உங்களுக்கு பல்வேறு விதமான விஷயங்களுக்கு பயன்படுது. ஃபர்ஸ்ட் விஷயம் பண விஷயத்துக்கு பயன்படும். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க மலர் செம்பருத்தி மலர். ஐந்து இதழ் கொண்ட செம்பருத்தி. செம்பருத்தி பூக்கள்ல நிறைய செம்பருத்தி பூக்கள் இருக்கு. அடுக்கு செம்பருத்தி பூ, வெள்ளை, ப்ளூ கலர்ல கூட செம்பருத்தி பூ இருக்குது. ஐந்து இதழ் கொண்ட செம்பருத்தி பூக்கள் இருக்குது. இதில் இந்த ஐந்து இதழ்களை கொண்ட செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னா சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. மருத்துவ குணம் பெற்றதாகவும் மாந்திரீக குணம் பெற்ற பெற்றதாகவும் லக்ஷ்மி வசீகரத்துக்கு பயன்படக்கூடியதாகவும் சொல்லப்படுகிறது. அது எப்படிங்கன்னா, ஒவ்வொருவரின் வீட்டிலும் ஐந்து இதழ் கொண்ட செம்பருத்தியை வளர்க்க வேண்டும். நீங்க நார்மலா தொட்டியில வச்சு வளர்த்தாலே அழகா வளரும். இது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐந்து இதழ்களை கொண்ட செம்பருத்தியை ஒவ்வொரு வீடு வீட்டிலும் வளர்க்கும் பொழுது அந்த செடி வளர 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 உங்களின் வாழ்வும் மலரும், பண பிரச்சனை நீங்கும், குபேர சம்பத்து கிடைக்கும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ ஐந்து இதழ்களை கொண்ட செம்பருத்தி செடியை வீட்டில் வளருங்கள், நிச்சயமாலும் வளருங்கள், உங்களுக்கு நித்திய பலன் உண்டு. இது எப்படி வசியத்துக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐந்து இதழ் கொண்ட செம்பருத்தி மலர்களை பறித்து வளர்புறை ஞாயிற்றுக்கிழமை நாளன்று விநாயகனுக்கு நீங்கள் போட வேண்டும். இப்படி போடும் பொழுது யாரை உங்களுக்கு வசீகரணம் செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த நபர் உங்களோடு வந்து இணைவது போலவும், நீங்கள் அந்யூன்யமாக இருப்பது போலவும், ஒரு சண்டை சச்சரவுகள் நீங்குவது போலவும் கற்பனை செய்து கொண்டு அவங்க நல்லபடியா எந்த விதமான மனக்கசப்பு வேணாலும் இருக்கலாம். இல்லைன்னா அந்த நபர் உங்க உங்ககிட்ட வந்து பேசணும்னு விரும்பலாம். நீங்க அவங்க உங்ககிட்ட வந்து நல்ல முறையில பேசணும், விநாயகர்கிட்ட வேண்டிக்கணும். வேண்டிட்டு இந்த செ செம்பருத்தி மலர்களை வச்சு ஏழு நெய் தீபங்கள் ஏற்றி ஒரு சிதறு தேங்காய் உடைத்து விட்டு வர வேண்டும். வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாள் என்று செய்ய வேண்டும். காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இதை செய்ய வேண்டும். செய்தால் நிச்சயமாலும் அற்புதமான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். கண்டிப்பாலும் அற்புதமான பலனை நீங்கள் பெறுவீர்கள். அப்படி இந்த செம்பருத்தி மலருக்கு என்னங்க சக்தி இருக்கு அப்படின்னு கேட்டா, இது ஒரு வசிய வசிய மலர் என்பதை மறந்துவிடக்கூடாது. வசிய சக்தி நிறைய தன்னுள் கொண்ட மலராக இந்த செம்பருத்தி மலர் இருக்கிறது. பொதுவாக செம்பருத்தி மலரை எந்த தெய்வத்துக்கு போட்டு வணங்கினாலும் அந்த தெய்வம் உங்களுடனேயே வரும், உங்களுக்கு தேவையானதை அள்ளித்தரும் என்பது ஒரு நம்பிக்கை. ஸோ அதனாலதான் சொல்றேன், எல்லார் வீட்லையும் செம்பருத்தி மலர் வளருங்க அப்படின்னுட்டு. அதே மாதிரி செம்பருத்தி மலரை போலவே மல்லிகை மலரும் அற்புதமான வசீகர சக்தி இருக்கக்கூடிய ஒரு மலர். எவர் ஒருவர் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மல்லிகை பூவை தாயாருக்கு, அதாவது தாயாருன்னு இங்க யார சொல்றேன்னா பெருமாள் கோயில்ல இருக்கிற தாயாருக்கு, பெருமாள் கோயில்ல இருக்கிற தாயாருக்கு மல்லிகை மலரை சாத்தி பச்சை நிற வஸ்திரம், இது பாத்தீங்கன்னா கண்டிப்பாலும் பச்சை நிற வஸ்திரம் தான் சாத்தணும், அதுல டவுட் எதுவும் இல்லை. இப்படி பச்சை நிற வஸ்திரத்தை தாயாருக்கு சாற்றி மல்லிகை புஷ்பத்தை நீங்க போட்டு பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிட்டீங்கன்னா தாயாரின் அருளால், இது வந்து தொடர்ந்து ஏழு வெள்ளிக்கிழமைங்க செய்யற மாதிரி இருக்கும். இப்படி செஞ்சா தாயாரின் அருளால் உங்களுக்கு பண வசீகரமும் குபேர வசீகரமும் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலே பணமே வரலிங்க, ரொம்ப பொருள் தடை பணத்தடைன்னு பொருளாதார ரீதியா நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோங்க அப்படின்னு சொல்றீங்களா இருந்தாலும் அந்த நிலை நீங்குவதை உங்களால் நிச்சயமாலும் பார்க்க முடியும். ஸோ இந்த இந்த மல்லிகை புஷ்பத்துக்கு அந்த சக்தி இருக்கு. செம்பருத்தி பூ போல மல்லிகை புஷ்பம். எப்படி செம்பருத்தி பூவை வீடுகளில் வளருங்கன்னு சொல்றோமோ அதே மாதிரி மல்லிகை புஷ்பத்தை வந்து வீடுகளில் வளர்க்கணும். ஏன் வந்து அந்த காலத்துல புதிதாக திருமணமான பெண்கள் குளித்து முடித்து தலையில மல்லிகை புஷ்பம் வச்சுட்டு கணவனுக்கிட்ட நெருங்குறாங்க? மல்லிகை மலருக்கு ஆணை வசீகரம் செய்யக்கூடிய சக்தி இருக்கு. அந்த காலத்துல சொல்லுவாங்க, மோகினி பிசாசு ஆம்பளை பிள்ளைகளை தான் பிடிக்கும், மோகினி பிசாசு மல்லிகை பூ வச்சுட்டு வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் அந்த மல்லிகை சொல்றாங்கன்னா, மல்லிகைக்கும் ஆணுக்கும் தொடர்பு இருக்கு. ஆணை கவர்ந்திருக்கும் சக்தி, ஆணை கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த சக்தியும் ஆற்றலும் மல்லிகை புஷ்பத்துக்கு இருக்கு. ஸோ அதனாலதான் ஒரு பெண்ணாகப்பட்டவள் கணவனிடம் வரு கணவனை கவருவதற்கு மல்லிகை புஷ்பத்தை இட்டு நான் அவள் வந்து நெருங்குகிறாள். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க. விஷயத்துக்கு நிறைய முறைகள் இருக்கு. அதில் நான் சின்ன சின்ன விஷயத்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஆண் உங்களை விரும்பணும் அப்படின்னு ஒரு பெண்ணாகப்பட்டவள் நினைக்கிறாள் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து மல்லிகை புஷ்பத்தை டெய்லி வச்சுக்கிட்டு அந்த ஆண் கிட்ட தெரிகிற மாதிரி நீங்க போனீங்க, அப்படி கிராஸ் பண்றது, அதாவது அந்த ஆண் வந்து பாக்குற மாதிரி இருக்கணும். நீங்க மல்லிகை புஷ்பம் வச்சுக்கிட்டு இருக்கணும், அந்த ஆண் பாக்குற மாதிரி இருக்கணும். மல்லிகை புஷ்பம் வச்சுக்கிட்டு இவன் நம்மை வந்து நம்ம கிட்ட வந்து நல்ல முறையில பேச வேண்டும், பழக வேண்டும். அந்த மாதிரி நீங்க என்னென்னலாம் இமேஜின் பண்றீங்களோ அந்த மாதிரி இமேஜின் பண்ணிட்டு நீங்க மல்லிகை புஷ்பத்தை வச்சுக்கிற பட்சத்துல அந்த மல்லிகையின் மனமே அவர்களை இழுத்து வர செய்யும், உங்களோடு நல்ல முறையில பேச வைக்கும், பழக வைக்கும் என்று சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் மலர்களை வைத்து செய்யக்கூடிய அற்புதமான வசீகர முறையை பற்றி சொன்னோம். கண்டிப்பாலும் அத்துணையும் உங்களுக்கு சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றுமொரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.